Hello friends, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டோட வந்திருக்கேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த சத்துணவு பிரிவின் கீழே வந்து வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. அதாவது ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுட்டாங்க. ஓகேங்களா? 9/4/2025 அந்த அன்னைக்கு தான் விட்டுருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 139 வேக்கன்சி வந்து இருக்குது. அதாவது மாவட்ட வாரியாக விட்டுருக்காங்க. ஒரு சில மாவட்டங்கள் தான் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அது எந்தெந்த மாவட்டம், எப்படி அப்ளை பண்ணணும், வேறு என்னென்ன கல்வி தகுதி சொல்லியிருக்காங்க, வயது வரம்பு எவ்வளோ சொல்லியிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலை குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸை டெய்லி போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வர ஜாப் அப்டேட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்துணவு பிரிவின் கீழே வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் இந்த சத்துணவு அமைப்பாளர், அதுக்கப்புறம் உதவியாளர், அதுக்கப்புறம் சமையல் உதவியாளர், இந்த மாதிரியான பணியிடங்கள் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து சமையல் உதவியாளருக்கு தான் வந்திருக்கு. ஓகேங்களா? அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து திண்டுக்கல் மாவட்டம் வந்து விட்டுருக்காங்க. அடுத்தது இன்னொரு 2-3 மாவட்டங்கள் வந்து விட்டுருக்காங்க. நான் அது வீடியோவின் இடையில வந்து சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்துணவு திட்டத்தின் கீழ் திண்டுக்கல் மாவட்டத்தில் பள்ளிகளில் செயல்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள 139 சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளன என திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது மொத்தம் வந்து 139 சமையல் உதவியாளர் பணியிடங்கள் வந்து நேரடி நியமனம் செய்யப்பட போகிறதா சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து இப்போ விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படும் சத்துணவு மையங்களில் இருக்க 139 சமையல் உதவியாளர் பணியிடங்கள் வந்து நேரடி நியமனம் செய்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊராட்சி, மாநகராட்சி, நகராட்சி, ஓகேங்களா, அது மூலமாக நேரடி நியமனம் செய்யப்பட உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து அந்தந்த ஊராட்சி ஒன்றிய, மாநகராட்சி, நகராட்சி அலுவலகங்களில் வந்து இன சுழற்சி வாரியாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ காலி பணியிட விவரம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். 139 வேகன்சி வந்து பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் எங்கே டவுன்லோட் பண்ணணும்னா www.dindukkal.nic.in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் சேலரி வந்து, ஓகேங்களா, அதாவது சத்துணவு மையங்களில் சமையல் உதவியாளர்களாக பணி நியமனம் செய்யப்படுவோருக்கு தொகுப்பூதியம் வந்து 3000 வந்து 3000 ரூபா தருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு பின்னாடி வந்து சிறப்பு கால முறை ஊதியத்தில் வந்து 3000 to 9000 அந்த விகிதத்தில் வந்து ஊதியம் வந்து உங்களுக்கு தருவாங்க, சம்பளம் வந்து தருவாங்க. இதுக்கு வந்து லேடிஸ் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறம் கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து 10th pass R fail ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து சரளமாக பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 10th pass fail யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வயது வரம்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு இல்லையா, 9/4/2025 இந்த தேதியின்படி எஸ்சி கேட்டகரிக்கு வந்து வயது வரம்பு வந்து 21லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பழங்குடியினருக்கு வந்து 18லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விட்டோக்கு வந்து 20லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? வயது நிர்ணயம் அறிவிப்பு தேதியினை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தூர சுற்றளவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நியமனம் கோரும் மையத்திற்கும் விண்ணப்பதாரரின் குடியிருப்பிற்கும் இடைப்பட்ட தூரம் 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களோட சத்துணவு மையத்துக்கும் உங்களோட வீட்டுக்கும் 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஊராட்சி, குக்கிராமம், வருவாய் கிராமம் இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க, 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க டிஸ்டன்ஸு. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு கீழ்கண்ட குறைபாடு உள்ளவர்கள் மற்றும் உரிய அடையாள அட்டையுடன் விண்ணப்பிக்க வேண்டும். குறைவான பார்வைத்திறன், உடலியக்க குறைபாடு, குணப்படுத்தப்பட்ட தொழுநோய், உணர்திறன் மற்றும் செயல்திறன் உள்ளடக்கியது, திரவ வீச்சினால் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பிட்ட கற்றல் திறன் குறைபாடு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே 4% இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? குறிப்பிட்ட உரிய அடையாள அட்டை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விடோ அண்ட் கணவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு, ஆதரவற்ற பெண்களுக்கு 25% இடஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலி பணியிடங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கிறப்ப வந்து நீங்கள் உரிய அந்த விண்ணப்பம் இருக்குல்லையா, அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், மாநகராட்சி அல்லது நகராட்சி, ஓகேங்களா, இந்த அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பங்கள் வந்து அனுப்பணும். ஓகேங்களா? விண்ணப்பங்கள் வந்து அனுப்ப வேண்டிய கடைசி நாள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 29ஆம் தேதி சாயந்தரம் 5:45 மணி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போஸ்ட் மூலமாக அனுப்புகிற விண்ணப்பங்கள் வந்து காலதாமதமான துறை வந்து பொறுப்பாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் போஸ்ட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இருக்கீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே கொண்டு போய் கொடுத்துட்டு வர மாதிரி பாருங்கள். போஸ்ட்டில் அனுப்பணும்னா ஸ்பீட் போஸ்ட்டு அந்த மாதிரி நீங்கள் அனுப்பிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டிசி, ஓகேங்களா, டிசி எல்லாமே ஜெராக்ஸ் தான், ஒரிஜினல் வந்து எதுக்குமே சப்மிட் பண்ணக்கூடாது. டிசி, அதுக்கப்புறம் 10th mark sheet, அதுக்கப்புறம் உங்களுக்கு ரேஷன் கார்டு, ஓகேங்களா, ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, இருப்பிடச் சான்று ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, ஓகேங்களா, ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் ஜாதி சான்று, இது எல்லாமே ஜெராக்ஸ். ஓகேங்களா? டிசி, 10th mark sheet, அதுக்கப்புறம் குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்று, ஆதார் கார்டு, சாதி சான்று, இது எல்லாத்தோட நகல். அதுக்கப்புறம் விதவை மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கெல்லாமே அதற்கான சான்றிதழ்களின் நகல்களையும் அவங்களுக்கான சான்றிதழோட நகல்களை வந்து நீங்கள் இணைக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் மட்டும் நேர்முக தேர்விற்கு அழைக்கப்படுவார்கள். நேர்முக தேர்வின் போது அசல் சான்றிதழ் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?
அப்போ நீங்கள் இந்த இதெல்லாம் அனுப்புகிறப்போ உங்கள் ப்ரூஃபெல்லாம் பார்த்துட்டு யார் தகுதியாக இருக்கீங்களோ உங்களை வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அசல் சான்றிதழ்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திண்டுக்கல் மாவட்டம் அந்த மாதிரி வேறு எந்த மாவட்டம் வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்துணவு இந்த சமையல் உதவியாளருக்கு திண்டுக்கல் மாவட்டம் வந்திருக்கு. அப்புறம் தருமபுரி மாவட்டம் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இப்போ இந்த 2 மாவட்டங்கள் தான் விட்டுருக்காங்க. அதுக்கடுத்தது இந்த மேபி அடுத்தது வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இனி அடுத்தடுத்த மாவட்டங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது வந்து விடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? இனி வந்து சத்துணவு அமைப்பாளர் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் சமையல் உதவியாளர் வேறு வேறு மாவட்டங்களுக்கு வந்து எதிர்பார்க்கலாம். அந்த மாவட்டங்கள்லாம் வர்றப்ப நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் நிறையா பேர் வந்து இந்த ஜாப்க்கு வந்து அப்ளிகேஷன் போடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்ப படிவம் வந்து இப்படி தான் இருக்கும். உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இங்கே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 2 மந்த்ஸ்க்குள்ளே எடுத்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ வந்து கிளியராக இருக்கணும், வித் ஒயிட் பேக்ரவுண்டோட இருக்கணும். ஓகேங்களா? திண்டுக்கல் உங்களுக்கு வந்து ஊராட்சி ஒன்றியமாக, மாநகராட்சியாக, நகராட்சியான்னு எழுதிக்கோங்க. எந்த பள்ளிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த ஸ்கூல் நேம் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட பெயர் வந்து தமிழில் இனிஷியலோடு எழுதிக்கோங்க. உங்கள் தந்தை அல்லது கணவர் பெயரை வந்து எழுதிக்கோங்க. உங்களோட வேலிட் ஆக்டிவ் மொபைல் நம்பர் எந்த நம்பரோ அந்த மொபைல் நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களோட இருப்பிட முகவரி, அதாவது வீட்டு அட்ரஸ் வந்து குடும்ப அட்டையில், அதாவது ரேஷன் கார்டில் எப்படி இருக்கோ அந்த முகவரியை வந்து அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ரேஷன் கார்டில் இருக்கிறத வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஊராட்சி ஒன்றியம் அல்லது மாநகராட்சி, நகராட்சி, நீங்கள் எந்த இதுக்கு கீழே இருக்கீங்களோ அந்த நகராட்சியோட பெயரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் கல்வி தகுதி, அதாவது குறைந்தபட்சம் 10th தோல்வி அல்லது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், தமிழில் கட்டாயம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கல்வி தகுதி அப்படிங்கும்போது 10th pass அப்படின்னா 10th பாஸோட சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கணும். இல்லை 8th pass அப்படின்னா 8th பாஸோட டிசியோ இல்லை மார்க் ஷீட்டோ நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிறந்த தேதி வந்து இப்போ 17/8 அப்படின்னா போட்டு இப்படி ஸ்லாஷ் போட்டு வயது வந்து 21 இப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சாதி மற்றும் உட்பிரிவு, என்ன சாதி, பிசியா எம்பிசியா அந்த மாதிரி போட்டு உங்களோட உட்பிரிவு என்னவோ அதை எழுதிக்கோங்க. ஓகேவா? மாற்றுத்திறனாளி அப்படின்னா நீங்கள் வந்து ஆம் இல்லைன்ட்டு டிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோர்கள் அப்படின்னா ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு டிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவை, ஆதரவற்ற பெண் அப்படின்னா ஆம்னா ஆம் இங்கே டிக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான கோட்டாட்சியர் சான்று, வருவாய் கோட்டாட்சியர் சான்று கொடுத்துருப்பாங்களே அந்த சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கணும் இங்கே. ஓகேங்களா? இந்த சான்றிதழ் என்னன்னு போட்டு நீங்கள் வந்து அந்த சான்றிதழை வந்து இந்த அப்ளிகேஷன் அனுப்புகிறப்ப நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த மையத்தில் பணி கேட்குறீங்க இல்லது எந்த ஸ்கூலில் வந்து கேட்குறீங்களோ அந்த ஸ்கூலோட நேம் வந்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா?
அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இருப்பிடத்திற்கும் நீங்கள் இருக்க பிளேஸ்க்கும் பணியிடம் கோரும் பள்ளிக்கும் 3 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அந்த மாதிரி நீங்கள் டிஸ்டன்ஸில் வந்து நீங்கள் வந்து ஸ்கூலை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்றைக்கு நாள் போடுறீங்களோ அந்த நாள் இடம் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட சைன் போட்டு என்னென்ன இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த இது மட்டும்தான் இணைக்கணும், ஓகேங்களா? விடோ அண்ட் மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த சர்டிஃபிகேட் வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? TC, mark sheet, ration card, Aadhaar card, சாதி சான்றிதழ். ஸோ வந்து இப்போ வந்து இந்த 2 மாவட்டங்களுக்கு தான் வந்து விட்டுருக்காங்க. அடுத்த மாவட்டங்கள் வந்து வர்றப்ப நம்ம சேனலை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.